பிரதமராக இருந்தபோது வெளிநாடுகளுக்கு மட்டுமே சென்று கொண்டிருந்த மோடி தேர்தல் வந்துவிட்டதால் தமிழகத்திற்கு வருகிறார் என்று திமுக தலைவர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். முதல்வரும் துணை முதல்வரும் மந்திரவாதிகள் என்றும் திமுக சாதியின் பெயரை சொல்லி ஏமாற்றி வருகிறது என்றும் டிடிவி தினகரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
தென்காசி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் தனுஷ் எம் குமாரை ஆதரித்து திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் சங்கரன்கோவிலில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களை பற்றி சிந்திக்கிற ஒரே இயக்கம் திமுக தான் என குறிப்பிட்டார்.
உங்களிடத்தில் இருகரம் கூப்பி வாக்குகள் கேட்டிருக்கக்கூடிய தனுஷ்குமார் அவர்கள் 22 இடங்களில் இடைத்தேர்தலை சந்திக்க வேண்டிய பிரதமராக அந்த பொறுப்பில் உட்கார வைக்க பின்பு மக்களுக்காக ஆட்சி நடத்தி உதாசித்திருக்கிறார்
22 சட்டமன்ற இடைத்தேர்தல்களிலும் வெற்றி பெற்றுவிட்டால் திமுகவிற்கு பெரும்பான்மை கிடைத்துவிடும் என்பதால் இடைத்தேர்தல் நடைபெற அதிமுக தொடக்கத்தில் இருந்தே முட்டுக்கட்டை போட்டு வந்ததாக கூறிய ஸ்டாலின், 40 நமது என்பதைப் போல 22 தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என கூறினார்.
என்று சொல்லக்கூடிய நிலை சமுதாயத்தில் தனி இடஒதுக்கீட்டை தந்தவர் கலைஞர் அவர்கள்.
தொடர்ந்து பேசிய அவர், தன்னை ஏழை தாயின் மகன் என்று கூறிக்கொள்ளும் மோடி ஏழைகளுக்காக என்ன செய்திருக்கிறார் என கேள்வி எழுப்பினார்.
ஆலயத்திற்குள் சென்ற இந்த ஏழை தாயினுடைய மகன் சிலிண்டர் விலையை ஏற்றிவிட்டார். இந்த ஏழை தாயினுடைய மகன் மோடி அவர்கள் பெட்ரோல் விலையை டீசல் விலையை உயர்த்தி காட்டியிருக்கிறார். இந்த ஏழை தாயினுடைய மகன் விலைவாசி உயர்வுக்கு காரணமாக இருந்திருக்கிறார். இந்த ஏழை தாயினுடைய ஆட்சியில் தான் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு மாண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஏழை தாயினுடைய மகனுடைய ஆட்சியிலே தான் விவசாயிகள் டெல்லி தலைநகரத்திலே போய் நிர்வாண போராட்டத்தை நடத்தி இந்த நாட்டிற்கு அவமானத்தை தேடி தந்திருக்கிறார்கள்.
தொடர்ந்து பேசிய ஸ்டாலின், மக்களுடைய பிரச்சனைகள் எதை நீங்கள் தீர்த்து வைத்திருக்கிறீர்கள் என்று முதலமைச்சருக்கு கேள்வி எழுப்பினார்.
15 லட்சம் 15,000 ஆடு வளர்க்கிறேன், மாடு வளர்க்கிறேன், நான் ஒரு விவசாயிக்கிறார். அவர் ஆடு வளர்த்தால் என்ன, மாடு வளர்த்தால் என்ன, எனக்கு என்ன? நாட்டு மக்களுக்கு நீங்க எதை வளர்த்திருக்கிறீங்க அதை சொல்லுங்க. மக்களுடைய பிரச்சனையை என்ன தீர்த்து வச்சிருக்கிறீங்க அதை சொல்லுங்க.
திருச்சி மக்களவை தொகுதி அமமுக வேட்பாளர் சாருபாலா தொண்டைமானை ஆதரித்து புதுக்கோட்டையில் அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுக கூட்டணி மதசார்பற்ற கூட்டணி கிடையாது என்றும் அவர்கள் சாதி பெயரை சொல்லி ஏமாற்றுகிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார்.
மத சார்பற்ற கூட்டணியா காலையில பூ சுத்துறாங்க. நாங்கள் சிறுபான்மை மக்களின் காவலர்கள். எப்படியே ஏமாத்துறீங்க. 50 வருஷம் ஏமாத்தி பாத்தீங்க. ஆர்கே நகர்ல வச்சாங்க அடி. யாரு வச்சது? இஸ்லாமிய பெருமக்களும் கிறிஸ்தவ மக்களும் தான். என்ன நீ மோடிக்கு தலையையும் ராகுல் காந்திக்கு வாழையும் காமிக்கிற ஆறாம் மாதிரி.
சேலம் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் சரவணனை ஆதரித்து தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் சேலம் சூரமங்கலம் அருகே உள்ள புதுரோடு பகுதியில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறவில்லை என்றால் வேறு எந்த கூட்டணியும் வெற்றி பெற வாய்ப்பில்லை என்று கூறினார்.
நம்ம கூட்டணியில் இருப்பவங்க தான் பக்திமான்கள். பக்தி இருக்கிற இடத்துல பணிவு இருக்கும், துணிவும் இருக்கும். பணிவும் துணிவும் இருக்கும் போது எல்லா சவால்களையும் சந்திக்க நாம தயாராக இருக்கிறோம். திமுகவை சேர்ந்தவங்க கடவுள் இல்லம்பாங்க, சிலை இல்லம்பாங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டு கொல்லப்புறம் போய் எல்லாரும் சாமி கும்பிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆறுமுகசாமி ஆணையத்தின் விசாரணையை திசை திருப்புவதற்காகவே கருணாநிதி மரணம் குறித்து முதலமைச்சர் சந்தேகத்தை எழுப்பியுள்ளதாக திருச்சி மக்களவை காங்கிரஸ் வேட்பாளர் திருநாவுக்கரசர் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஜெயலலிதா மறைவுல வந்து மர்மம் இருக்கு, விசாரிக்கணும்னு சொல்லி விசாரணை கமிஷன் நடந்துகிட்டு இருக்கு. அதை திசை திருப்புறதுக்காக எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாமல் பேசுறாருன்னு நினைக்கிறேன். இது வந்து முதல்ல கண்டனத்திற்குரியது. ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் பேசுவது பண்பல்ல, நாகரிகம் அல்ல.
தருமபுரியில் மக்கள் நீதி மய்ய வேட்பாளர் ராஜசேகருக்கு ஆதரவாக கமல்ஹாசன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது பேசிய கமல்ஹாசன், தருமபுரி மாவட்டத்தின் முக்கிய பிரச்சனையான குடிநீர் பிரச்சனையை தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார்.
எங்களுடைய பிரகடனத்தில், தேர்தல் பிரகடனத்தில் நாங்கள் சொல்லியிருப்பது, தமிழகத்தில் உள்ள அனைத்து இல்லங்களுக்கும் தண்ணீர் கொண்டு வந்து சேர்ப்பது எங்கள் கடமை. சாமானியமான வேலை இல்லைங்க, ரொம்ப கஷ்டமான வேலை. இருந்தாலும் அதை செய்து காட்டுவதற்கான திட்டங்கள் இருக்கின்றன.
டெல்லியில் போராட்டம் நடத்திய விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்த 5 நிமிடம் கூட ஒதுக்காத மோடி அடுத்த 5 ஆண்டுகளுக்கு விவசாயிகளுக்கு என்ன நன்மையை செய்ய போகிறார் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் சிதம்பரம் மக்களவை தொகுதிக்குட்பட்ட கீழப்பழூரில் தனக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டார்.
என்றைக்காவது ஒரே ஒரு நாள் ஒரு 5 நிமிடம் அல்லது 10 நிமிடம் ஒதுக்கி அந்த விவசாயிகளை சந்திக்க மோடி நேரம் கொடுத்தாரா? இரக்கம் காட்டினாரா? தயவுகூர்ந்து எண்ணி பாருங்கள். விவசாயிகளின் மீது கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத ஒருவர் மீண்டும் இந்த நாட்டின் பிரதமராக வேண்டுமா என்பதை தயவு கூர்ந்து எண்ணி பாருங்கள்.
நாம் தமிழர் கட்சியின் மயிலாடுதுறை வேட்பாளர் சுபாசினியை ஆதரித்து அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வாக்கு சேகரித்தார். கடந்த 50 ஆண்டுகளாக இந்தியாவை ஆட்சி செய்த காங்கிரஸ் இந்தியாவிற்கு செய்த நன்மை என்ன என்று கேள்வி எழுப்பினார்.
ஏதாவது புதிதாக ஒரு திட்ட வரையறை ஐயா மோடி சொல்லியிருக்காரா? ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான் புரியுது அவர் சொல்லியிருக்கிறது. அவர் மட்டும்தான் சொல்லியிருக்கிறார். பாரதிய ஜனதாவினுடைய தேர்தல் அறிக்கையை நான் வரவேற்கிறேன். நீங்க வரவேற்கலைன்னா தான் நாங்க ஆச்சரியப்படணும்.
இந்த தேர்தலை மக்கள் மாற்றத்திற்கான தேர்தலாக பார்க்க வேண்டும் என சீமான் வேண்டுகோள் விடுத்தார்.
இவர்களுக்கு ஓட்டு போட்டால் நாங்கள் வெல்வோமா?